இந்த சினிமா துறையில வந்து கோடிக்கணக்கான சம்பளமும் புகழும் ஈஸியாக கிடைச்சிரும். இதை தாண்டி ஒன்று இருக்கு. சினிமா நடிகர்களை பார்த்து நடிகைகளை பார்த்து தங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அதே போல மாற்றிக்கொள்ளக்கூடிய 70% பேர் இன்னைக்கு உலகமெங்கும் பயணிக்கிட்டு கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு சினிமா துறை எங்கே போய்க்கிருக்கு அப்படின்னா, ரஜினியை பார்த்து அதே மாதிரி தான், அதே மாதிரி பேண்ட் ஷர்ட்டா அப்புறம் மைக்கே இருக்கிறது. இப்போ நம்ம கேப்டனே எடுத்தா கூட கேப்டன் இயன்றதை இல்லாதவருக்குன்னு அவரை பார்த்து தான் இன்னைக்கு கேப்டனுடைய ரசிகர்களாக தொண்டர்களாக இன்னைக்கு நாம் அதை முன்னிறுத்தி கொண்டு போயிருக்கோம். பிற பெரிய இதுல எல்லாம் போயிருக்கோம். இன்னைக்கு மிச்சம் இருக்கக்கூடிய இன்றைய சமூக நடிகர்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னா, துப்பாக்கி எடுக்கிறது, கத்தி எடுக்கிறது, கஞ்சாவை போடுறது, கிராயினை போடுறது, அதை சினிமா துறையில காட்டி இன்னைக்கு இளைஞர்கள்லாம் கல்லூரியில் படிக்கிற இளைஞர்கள்லாம் என்ன செய்யறான், தன்னும் ஒரு ஆக்ஷன் புலிமா நினைச்சுக்கிட்டு அவனும் ட்ரெயின்ல போகும்போது பட்டாக்கத்தி எடுக்கிறது, ஒருத்தன் சண்டை போட்டுட்டான்னா கடையை அடிச்சு நொறுக்கிறது, அங்கேயே கத்தி எடுத்து காட்டுறது, கத்தியை தான் கூடயே வச்சிருக்கிறது, பெண்களை அத்துமீறி போய் அட்டாக் பண்றது. நீ சொல்லில்லாத துயரத்துல இந்த சினிமா துறையை பார்த்து இன்னைக்கு சினிமா அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி அப்படின்னு இவங்க போடுற இந்த பட வாய்ப்புகள் எல்லாம் பார்த்து இன்னைக்கு சமூகத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் ரொம்ப கெட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இளைஞர்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நீங்க படத்துல 2 மணி நேரம் நடிச்சிட்டு இன்னைக்கு விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு, அஜித் கார் ஓட்ட போயிட்டாரு, மிச்ச நடிகர்கள்லாம் கோடிக்கணக்கான பணத்தை வச்சுட்டு அவன் துபாய் அங்க இங்கன்னு போய் செட்டில் ஆயிட்டான். உங்களோட நிலைமை யோசனை பண்ணி பாத்தீங்களா? காவல்துறைக்கு போகணும், முதல்ல காவல் நிலையத்துக்கு போகணும், உங்க மேல வழக்கு தொடருவாங்க, டெய்லி அபிடேட் பண்ணணும், நீங்க கையெழுத்து போடணும், கோர்ட்டை பார்க்கணும், கோர்ட்ல சந்திக்கணும், அதுக்கு பிறகு உங்கள் மீது நிரூபிக்கப்பட்ட குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கணும், அதுக்கப்புறமும் கூட நீங்கள் ஒரு 15 ஆண்டு காலத்தில் காவல் நிலையத்துடைய கண்காணிப்பிலே இருக்கணும். உங்க பெற்றோருடைய நிலையை யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு இருக்கிற இளைய சமூகம் உங்க பெற்றோருடைய நிலையை பண்ணி பாருங்க. நீங்க கேட்டோடனே 2 லட்ச ரூபாய்க்கு வாகனம் வாங்கி கொடுக்குறாங்க, நீங்க கேட்டோடனே உயர்கல்வியில சேர்த்து விடுறாங்க, காதல் திருமணம் பண்ணிக்கிறீங்க, சரி அதுலயாவது சக்சஸா இருக்கீங்களா? அதுவும் கிடையாது. ஏதாவது ஒரு வகையில இந்த சினிமா துறை உங்களை வளர்ச்சி பாதையில் எடுத்து போதா? எனவே நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, ஒவ்வொரு இளைஞர்களும் ஒரு ஆக்கப்பூர்வமான செயலை செய்யக்கூடிய அளவிற்கு முன்னேற வேண்டும் என்றால் சினிமா துறையில் இருக்கக்கூடிய இந்த நடிகர்கள், முதல்ல நடிகர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வர்ற கசப்பான விஷயங்களை வெளி உலகத்துல பகிர்ந்து கொள்ளும் போது ரொம்ப கண்ணியத்தோட பகிர்ந்து கொள்ளணும். இன்னைக்கு எடுத்தோடனே டைவர்ஸ் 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 இன்னைக்கு சமூகம் என்ன நினைக்கும்? ஓ, நடிகரே டைவர்ஸ் பண்ணிட்டாரு, ஜெயம் ரவியே டைவர்ஸ் பண்ணிட்டாரு, ஏஆர் ரஹ்மானே டைவர்ஸ் பண்ணிட்டாரு, நமக்கெல்லாம் ஏமாத்துறோம் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே டைவர்ஸ் கேஸை விசாரிக்க முடியாம பல வழக்குகள் பெண்டிங்ல கிடக்கு. இந்த இளைய சமூகத்தை விஷத்தை ஊட்டுற மணிக்கு, ஸ்லோ பாய்சன் அனுப்புற மணிக்கு இந்த நடிகர்களும் தொடர்ந்து விவாகரத்து பண்ணிக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனா அடுத்த வீட்டு பெண்கள் மேல நீங்க இது பண்றீங்க. இன்னைக்கு சிவகார்த்திகேயன் ஒரு பாடகருடைய மனைவியை வந்து என்ன பண்ணி அந்த குடும்பத்தையே சீரழிச்சிட்டாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த சமூகம், இளைய சமூகம் கெட்டு போய்கிட்டு இருக்கு. உங்களால் முடிந்தால் இந்த இளைய சமூகத்துக்கான பதிவுகளையும் படத்தில் நடிக்கக்கூடிய போது சில வார்த்தைகளை சில பதிவுகளை அதை நீக்கம் பண்ணிட்டு அந்த படத்தை வெளியிட்டீங்கன்னா இந்த சமூக மக்கள் நல்லா இருப்பாங்க அப்படின்றதான் பிரேமலதா விஜயகாந்த் தன்னுடைய பொது மேடையில தானும் விஜயகாந்தும் எப்படி இருந்தோம், எப்படி அந்நுண்ணியமா இருந்தோம், இன்னைக்கு இருக்க சமூகத்துல எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு வெளிக்கொண்டு வந்து பேசும்போது தான் அவர் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. அதனால தயவு செஞ்சு இந்த இளைய சமூகம் படத்துல இருக்கக்கூடிய பதிவுகளை பார்த்துட்டு தான் வாழ்க்கை அப்படி மாறணும்னு நினைக்காதீங்க.
நல்லதை எடுத்துக்கோங்க, கெட்டதை ஒதுக்கிடுங்க. கெட்டதை ஒதுக்கலை அப்படின்னா நீங்க மிகப்பெரிய சொல்லில்லாத துயரத்துக்கு உண்டாகி உங்கள் திருமண வாழ்க்கை, உங்கள் இல்லற வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை இதே பின்னோக்கி போயிடும். அதனால தயவு செஞ்சு இளைஞர்கள் நல்ல கருத்துக்களுடைய படங்கள் எடுங்க, கருத்துக்களான படங்களை பாருங்க, கருத்துக்களுடைய வாழ்க்கைகளை மேற்கொண்டு கொண்டு போங்க. அதுதான் இந்த சமூகத்துக்கு நீங்க செய்யற ஒரு நல்ல பணியா இருக்கும்.